ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வெயில் சபா இன்னும் சொல்கிற மாதிரி இல்லை, மூளை உருகி ஊற்றிடும் போல் அந்த அளவுக்கு வெயில். சூரியனுக்கு பக்கத்தில் பூமி போச்சா இல்லை பூமிக்கு பக்கத்தில் சூரியன் வந்துருச்சாங்கிற சந்தேகம் வர்ற அளவுக்கான வெயில். நூற்றி பத்து டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி, நூற்றி பதினஞ்சு டிகிரின்னு சொல்லிட்டு யாரை பார்த்தாலும் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம நம்மளும் என்ன தான் பண்ணுறது, இவ்வளோ வெயில் அடிக்குது, என்ன எதை என்னடா பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக அதை வந்து அதுலேருந்து சமாளிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருந்தால் சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு உட்காந்து யோசி யோசனை பண்ணி பார்த்ததில் சில ஐடியாக்கள் எனக்கு தோணுச்சு. செயல்படுத்துறதும் செயல்படுத்தாததும் உங்களோட விருப்பம். ஆனால் அந்த ஐடியாவை சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. அதை நான் முதல்ல சொல்கிறேன். இப்போ எங்கேயா போயிட்டுருக்கையில் எங்கேயாவது குளம் குட்டை இது மாதிரி ஏரி ஏரி எதை பார்த்தாலும் சரி, வெக்கமே படாமல் தொபுக்கடின்னு போய் உள்ளே குதிச்சிடணும். குதிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் த தண்ணியே க கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்தோம்னா கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். அதாவது வெயில் குறையாது, வெயிலுடைய தாக்கம் நம்ம நம்மக்கிட்ட குறை குறையும், நம்ம உடம்புல கொஞ்சம் குறையும். அதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அதையும் மீறி எங்கேயாவது போல் ஒரு அடிக்கடி இந்த டீ கடை எங்கேயாவது பார்த்து ஒரு செம்புலையோ ஒரு குவளையிலையோ தண்ணியை வாங்கி த தலையில் ஊற்றுறாந்தா ஊற்றிக்கலாம், இல்லை உடம்புல ஊற்றிக்கிட்டு சட்டை நனைகிற மாதிரி ஊற்றிக்கிட்டு அப்படியே நடந்து போனோம்னா அந்த சிலு சிலுன்னு இருக்கும் உடம்பு, கொஞ்சம் நேரத்துக்கு குளு குளுன்னு இருக்கும். மறுபடியும் உடம்புடைய சூடும் சூரியனுடைய சூடும் சேர்ந்து காஞ்சி போயிடும். திரும்பி அதான் நம்ம ஊரில் டீ கடைக்கெலாம் பஞ்சம் இல்லையே, நிறையா இருக்குது. அதனால் அங்கே போய் உட்காந்து மறுபடியும் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு இதே மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வெயிலுடைய தாக்கத்தை குறைச்சிடலாம். அதையும் இல்லைன்னா ஐஸ் க்யூப்பை வாங்கி மொத்தமாக தலையில் வச்சுக்கிட்டு தொப்பியை ஒன்று தூக்கி மாட்டிக்கணும். எதுக்கு தொப்பினா தெரியாமல் இருக்கிறதுக்கு. அப்போ வந்து அந்த அந்த ஐஸ் க்யூப்பு தலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருக உருக அந்த தண்ணி உடம்புல வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வழிய வழிய நம்ம கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். ஏ யாராவது கேட்டால் என்னப்பா இப்படி இருக்குன்னா வேர்த்து ஊற்றுதுன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். ஏன்னா இந்த வேர்வை தான் எல்லாருக்குமே வேர்க்குது அப்படின்னு சொல்லி நம்ம சமாளிச்சிடலாம். அதை ஒன்று ப பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சிம்பிளான வழிகள் தான் இந்த வெயிலை சமாளிக்கிறதுக்கு. வேறு என்ன என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் இல்லையா வீட்டில் இருந்தோம்னா சட்டையை கழட்டிட்டு துணியை ந நனைச்சி ஒரு பக்கெ பக்கெட்டில் தண்ணியை வச்சுக்கிட்டு புழிஞ்சி நனைச்சி நனைச்சி புழிஞ்சி உடம்புல போட்டுக்கிட்டு அந்த ஃபேனுக்கு பக்கத்தில் படுத்துக்கலாம். இல்லையா இந்த துணியை வந்து அப்படியே நான் தண்ணியில் நனைச்ச கொண்டு போய் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டா கொஞ்ச நேரத்தில் அந்த கூலிங் ஏறி மட மடன்னு வந்துடும் த அந்த தண்ணியோடு சேர்ந்து அந்த இதாகி. அப்போ அதை அப்படியே எடுத்து உடம்புல போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்னா கொஞ்சம் கூலிங், கொஞ்சம் நேரத்துக்கு கூலிங்காக இருக்கும். திரும்ப வரும், திரும்ப அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இல்லையா ஃபேனோடைய விங்ஸ் இருக்குல்ல, ரெக்கை, அந்த ரெக்கையை என்ன பண்ணணும், கழட்டி அதை தண்ணியில் நனைச்சி கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சுருங்க. நல்லா கூலிங் ஏறினோட கொண்டுட்டு வந்து மறுபடியும் மாட்டிட்டு போட்டு விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா குளு குளு குளுன்னு காற்று வரும், ஏசி மாதிரி சில்லுன்னு காற்று வரும். திரும்பி அது ஒரு பத்து நிமிஷமாவது வரும்னு வச்சுக்கோமே. அந்த பத்து நிமிஷத்தில் மறுபடியும் போயிட்டு கழட்டி மறுபடியும் கொண்டு போய் தண்ணியில் நனைச்சி இதே மாதிரி பண்ணணும். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு ரெக்கை மூணு ரெக்கை வாங்கி வச்சுக்கலாம். நம்ம வசதியை பொறுத்து மாற்றி மாற்றி இதை க இது இது ஓடிக்கிட்டு இருக்கையில் அதை கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்கணும், அதை ஓடிக்கிட்டு இருக்கையில் இதை கொண்டு வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். இதை மாதிரிலாம் பண்ணோம்னா வெயிலுடைய தாக்கம் நம்ம நம்மளை ப பாதிக்காமல் இருக்கும். கம்பெனி பொறுப்பாகாது இந்த கடைசி டிப்ஸுக்கு. இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கலாம். யோசிக்கிறிய வெயிலுடைய தாக்கம் இவனுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் போல், அதான் சம்மந்தமே இல்லாமல் உளர ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன். வேறு என்ன பண்ணுறது, வெயிலுடைய தாக்கம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்மளும் அரசியல் பதிவு, அந்த பதிவு, இந்த பதிவு எதை போட்டாலும் யாரும் வந்து பார்க்க மாட்டேங்கிறிய. சரி, இதை சொல்லியாவது யாராவது வந்து பார்க்குறீங்களான்னு பார்ப்போமேன்னு தான். வேறு வேறு என்ன தான் பண்ண முடியும்? ஆனால் நான் சொன்னதெல்லாம் சுலபமான வழி தான், அருமையான வழிகள் தான். வசதி இருக்கவங்க ஊட்டி கொடைக்கானல், இல்லை உங்களுக்கு அந்த பக்கம் வடநாட்டு பக்கம் வட இந்தியா பக்கம் போகலாம், இல்லை வெளிநாட்டு பக்கம் போகலாம். இல்லாதவங்க வீட்டில் இருக்கவங்க லோக்கலில் அப்படி சுற்றுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல டிப்ஸு தான். இல்லை என்ன இது என்ன பெரிய செலவே இல்லை. இங்கே டீ கடையில் தண்ணி கேட்டால் தரப்போகிறாங்க, தூக்கி தலையில் ஊற்றிக்க போகிறோம். வீட்டில் இது இருந்தால் எல்லாரும் பண்ணிக்க போகிறோம், அவ்வளவுதான். இதை சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த.